Friends எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். லேர்னிங் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு டாபிக். லேர்னிங் அப்படின்னு சொன்னாலே என்ன அப்படின்னா கற்றல் அப்படிங்கிறது, அதாவது கத்துக்கிறது அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். கத்துக்கிறது, பாடம் படிச்சுக்கிறது அப்படின்னு. நாம பொதுவாவே இந்த பாடம் படிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சோம் அப்படின்னா நம்ம என்ன யோசிப்போம்னா, ஸ்கூலுக்கு பேக் எடுத்துட்டு போய் உட்கார்ந்து படிக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம மைண்ட்ல வந்து எப்பவுமே நமக்கு வந்து ஓடுற ஒரு மைண்ட் செட் வந்து அதுதான். படிக்கிறதுனா அங்கதான் படிக்கிறது, ஸ்கூலுக்கு போவோம், காலேஜ் போவோம், அதுதான் படிக்கிறது அப்படின்னு. பட் வந்து ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ், ஸ்பிரிச்சுவல் ரியாலிட்டி, அதாவது ஆன்மீக யதார்த்தம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அப்கோர்ஸ் ஸ்கூலுக்கும் போய் படிப்போம். அதே சமயம் நம்ம லைஃப்லயும் நமக்கு வந்து என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது. சரி, அப்படி படிக்கிற விஷயம் வந்து எப்பெல்லாம் நடக்கும், எங்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சீங்கன்னா அது எல்லா இடத்துலயுமே அந்த கற்றல் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? சோ ஃப்ரெண்ட்ஸ், அதுல வந்து அந்த கற்றல் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம எந்தெந்த மோட்ஸ்ல எல்லாம் நம்ம கத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து லிசனிங், அதாவது காதுல வந்து கேட்கறது. அந்த கேட்கும் திறன்ல தான் நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம கத்துக்குவோம். ஏன்னா காதுல கேட்கணும், லிசன் பண்ணணும். நமக்கு அந்த லிசனிங் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது நம்மள நாமளே உற்று நோக்கணும், அப்சர்வ் பண்ணணும். நம்ம வந்து டீப்பா அப்சர்வ் பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ நீங்க வந்து அந்த லிசனிங் வந்து நம்ம கிட்ட எந்த அளவுக்கு இருக்கு, அந்த டீப் லிசனிங் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம அப்சர்வ் பண்ணணும். டீப் லிசனிங் அப்படின்னு சொன்னா வந்து இது என்ன அப்படின்னா, நம்மளோட நான் பேசுற வார்த்தைகளையும் தாண்டி இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு பேரு தான் டீப் லிசனிங். ஸோ நீங்க வந்து இந்த டீப் லிசனிங் பத்தி நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, how to listen அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அந்த புக்கை வந்து நீங்க படிச்சு பாருங்க. அதுல வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து லிசனிங் இருக்கு அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா அந்த லிசனிங் வந்து பத்ரிஜி வந்து சத் சங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அதாவது சஜன சங்கத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சஜன சங்கத்தியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, எல்லாருடைய அனுபவங்களையும் கேட்டு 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 நம்ம வந்து விஷயங்களை கேதர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது. சோ அது ஏன் அதை நம்ம கேதர் பண்றோம் அப்படின்னா, இன்கேஸ் வந்து இப்ப வந்து ஒருத்தர் வந்து நான் என்னோட பாஸ்ட் லைஃப் நான் பார்த்தேன், அந்த பாஸ்ட் லைஃப்ல நான் வந்து ஒரு ரொம்ப ராணி மாதிரி நான் இருந்தேன், ஆனா இந்த ஜென்மத்துல வந்து நான் அப்படி இல்லை, என் லைஃப் வந்து ரொம்ப வேற மாதிரி இருக்கு, அப்ப அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ், ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு சொன்னா, அந்த மாதிரி அது என்ன அப்படின்னு சொல்லி அவங்க தியானத்துல உட்கார்ந்து கேட்கும் போது அவங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, போன ஜென்மத்துல வந்து நீ ராணியா இருந்தாச்சு, எல்லா சொபிஸ்டிகேஷனும் உனக்கு இருந்துச்சு, அந்த மணிங்கிற பிரச்சனை உனக்கு இல்ல, கவலையே இல்ல. ஆனா இந்த லைஃப் டைம்ல வந்து மணி வந்து பட்ஜெட் போட்டு எப்படி வாழணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஞானம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஜென்மத்துல ஒரு மிடில் கிளாஸாவோ அப்பர் மிடில் கிளாஸாவோ நீ பிறப்பெடுத்திருக்க.
அப்படின்னு சொல்லி அந்த பாஸ்ட் லைஃப்ல இருந்து அவங்களுக்கு கிடைக்கிற அந்த மெசேஜ், அந்த நாலேஜ், அந்த விஸ்டம் அவங்களுக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த லைஃபை ஆஸ் it is அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே அவங்க லைஃபை லீட் பண்றாங்க வித்வுட் எனி கம்ப்ளைண்ட்ஸ், எந்த குற்றமும் சொல்லாம அவங்க போறாங்க. சோ இப்ப இந்த அனுபவத்தை கேட்கும் போது அப்ப நமக்கு என்ன தெரியும், இதை வந்து ஒருத்தர் ஷேர் பண்றாங்க அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு என்ன தெரியும், அப்போ என்ன தியானம் பண்றேன் அப்படிங்கிற ஒரு தியானம் பண்ணுனா என்னுடைய பாஸ்ட் லைஃப பார்க்க முடியும். அப்ப என்னுடைய பாஸ்ட் லைஃப பார்க்கும்போது எனக்குள்ள புதஞ்சு கிடக்கிற அன்ஆன்சர்டு கொஸ்டின்ஸ் இல்ல அப்படின்னா எனக்குள்ள இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நெகட்டிவ் இமோஷனை அதை வந்து எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கான பதிலா என்னுடைய தியானத்துல எனக்கு மூன்றாம் கண் அனுபவமா என்னுடைய முன் ஜென்மங்களை பாக்குறதுனுடையது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். சோ அப்படி நான் புரிஞ்சுக்கும் போது நானும் என்ன பண்றேன், எனக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது நானும் தியானம் பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்போ நான் அதை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். சோ இப்படிதான் நம்ம வந்து மத்தவங்களோட அனுபவங்களை நம்ம கேட்கறதுனால நமக்கு வந்து நிறைய நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கிறோம் அப்படிங்கிறது. இதுல சயின்டிபிக்கலா இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னா சைக்கலாஜிக்கலா ஒரு தியரி இருக்கு, ஸ்கீமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி இருக்கு. அந்த ஸ்கீமாங்கிற தியரியில வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எந்த அளவுக்கு ரெண்டு லேர்னிங் நடக்கும், என்ன அப்படின்னா ஒண்ணு வந்து லிசனிங், இன்னொன்னு வந்து ரீடிங் அப்படின்னு. அந்த ரெண்டு லேர்னிங் ப்ராசஸ்லயுமே நீங்க என்னென்ன அப்சர்வேஷன் இது எல்லாமே வரும். லிசனிங் அப்படின்னு வரும்போது அப்சர்வேஷனும் வந்துடும். ஸோ அப்போ இது எல்லாத்தையுமே நீங்க பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா உங்களோட பிரெயின்ல போய் பிரெயின் மெமரிஸ்ல போய் அது எல்லாமே ஸ்டோர் ஆயிரும். அந்த ஸ்டோர் ஆகுறதுக்கு பேர் தான் ஸ்கீமா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அப்போ அந்த ஸ்கீமால வந்து ஸ்டோர் ஆகுறத வந்து நம்ம என்ன சைக்கலாஜிக்கலா என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறப்போ அந்த ஸ்கீமாவில அந்த மெமரியில இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து தானாவே உங்களுக்கு பாப்பப் ஆகும். உங்க மெமரிஸ்குள்ள உங்க மைண்டுக்குள்ள அது பாப்பப் ஆகும். அப்போ நீங்க வந்து அதுல இருந்து சொல்யூஷன் நீங்க எடுத்துக்க முடியும் அப்படிங்கறதான் வந்து அதுல ப்ரூவ் பண்ணிருப்பாங்க. It is a proven statement friends, ஓகேங்களா? அப்போ அடுத்தது வந்து என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட எபிலிட்டி, மைண்டோட எபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதுதான் வந்து காக்னிஷன் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள். அப்ப காக்னிட்டிவ் எபிலிட்டி அப்படின்னா அந்த மைண்ட் எந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத பத்தி அதை பத்தியும் நிறைய ஸ்டடி பண்ணிருக்காங்க. அப்போ Meditation பண்ணும்போது அந்த காக்னிட்டிவ் எபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் நிறைய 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 ஸ்டடி பண்ணிருக்காங்க. அதுலயும் லிசனிங் நிறைய பண்றவங்க, நிறைய விஷயங்களை காதுல கேட்கிறவங்க, நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறவங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப ஹைக்கா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சயின்டிபிக்கலா it is a proven statement. And of course இதை வந்து சஜ்ஜன சங்கத்தியமும் சுவாத்தியாயமும் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்ட பிரமிட் மாஸ்டர்ஸ் எல்லார்கிட்டையுமே உங்களால அதை வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சோ இந்த கற்றல் அப்படிங்கிறது சஜன சங்கத்தியம் அப்படிங்கிறதுலயும் சுவாத்தியாயிலையும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். அதுல நம்ம என்னென்ன விஷயத்த நம்ம கத்துக்கிறோமோ அது அத்தனையும் நம்மளால ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா ப்ராமினென்டா ப்ரிடாமினென்டா என்னெல்லாம் நமக்கு மைண்ட்ல தோணுது, ஓகே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே. ஏன்னா நான் இப்ப ரீசெண்டா படிச்ச புக்ல வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா டீப் லிசனிங் பத்தி போட்டிருந்தாங்க. டீப் லிசனிங்னா என்ன அப்படின்னா நம்மளோட என்டையர் செல்ஸுமே அலர்ட்டா இருந்து அதை அப்சர்வ் பண்றது, லிசன் பண்றது. அது வந்து ஃபர்ஸ்ட் அந்த ப்ராப்ளம் இருக்கும் நம்மளுக்கு, அந்த டியூனிங் அட்ஜஸ்ட் பண்ற பிரச்சனை இருக்கும். ஆனா அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அது அப்படியே பிராக்டிஸ் ஆகி பிராக்டிஸ் ஆகி அந்த டியூனிங் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ஆட்டோ பைலட் மோடுக்கு போயிடும். ஆட்டோமேட்டிக்கா நம்மளால வந்து அதை ஈஸியா கிரகிச்சுக்க முடியும். அப்ப நீங்க என்ன பேசுறீங்களோ அது உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறது தெரியும். இன்னும் வந்து என்ன சொல்லாம இருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியும். ஏன் இதை வந்து நான் இந்த இடத்துல நான் ரெஜிஸ்டர் பண்றேன் அப்படின்னா, நீங்க வந்து ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அந்த கம்ப்ளீட் மைண்ட்ஃபுல்னஸோட நம்மளால அதை ரீட் பண்ண முடியும். இதை வந்து நீங்க அனஸ்தேஷியாவோட புக்கு நீங்க படிச்சிருக்கீங்க, வேல்டமேர் எழுதின புக்ல வந்து அனஸ்தேஷியா வந்து இதை ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. என்ன அப்படின்னா, நீ வந்து நான் என்னென்னலாம் நான் பேசுறேனோ அதுக்கு பின்னாடி வந்து நிறைய சைன்ஸ் அண்ட் சிம்பிள்ஸ் இருக்கு. அதையும் அப்படியே எந்த ரீடர்ஸ்னால கிரகிச்சுக்க முடியும்னு தெரியாது. பட் வேல்டமீர் வந்து அதை மாத்தாம அப்படியே ஒரிஜினலா கொடுத்திருப்பாரு. அதனால வந்து வேல்டமீரை நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னு ஒரு இடத்துல அவங்க ஆன்சர் பண்ணிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த ரா எனர்ஜியை அப்படியே அந்த எனர்ஜியை வந்து புக்ல வந்து ஷிஃப்ட் பண்ணுவாரு. அந்த ஷிஃப்ட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி வந்து வேல்டமீர் கிட்ட இருந்துச்சு. வெதர் he could understand, அவருக்கு அது புரியுதோ புரியலையோ அது தெரியாது. ஆனா அந்த எனர்ஜியை வந்து மாத்தாம அவரால கொடுக்க முடியும். சோ அந்த மாதிரி பிஹைண்ட் என்ன இருக்குங்கிறதையும் நம்மளால அப்சர்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறது. சோ அந்த மாதிரியான ஸ்கில்ஸை நம்ம டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கிட்ட எப்பவுமே ரெடியா இருக்கணும். அதுதான் லேர்னிங் ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்றது. அந்த லேர்னிங் ஆட்டிடியூட்னா என்ன? இப்போ யார்கிட்ட பேசினாலும் நான் என்ன ஒரு மனநிலையில பேசணும் அப்படின்னா, நான் வந்து இப்போ ஒருத்தர்கிட்ட பேசுறேன் அப்படின்னா நான் சைலன்ஸ்குள்ள போகணும். I must have the patience. என்கிட்ட பொறுமையா இருக்கணும். நான் இப்ப வந்து மேம் பேசுறாங்க அப்படின்னா எனக்கு அந்த பொறுமை இருக்கணும். நான் பொறுமையா மேம் என்ன சொல்றாங்க அவங்க கம்ப்ளீட் பண்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி லிசன் பண்ணணும். நான் அதுக்கப்புறம் எனக்கு அந்த இடத்துல தேவை இருந்தால் மட்டுமே நான் பேசணும். அப்பதான் நான் அவங்க என்ன சொல்ல வராங்க நான் முழுசா கிரகிச்சுக்க முடியும். நான் அவங்க பேச பேச நான் நடுவுல பேசினாலோ, இல்ல அவங்க சொல்ல வர கான்வர்சேஷன்ல இன்டரப்ட் பண்ணனாலோ, இல்ல நான் அவங்க சொல்றதை கவனிக்காம வேற எங்காவது கவனத்தை வச்சிருந்தனாலோ என்கிட்ட அந்த லேர்னிங் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகாது. சோ அப்ப மைதிலி மேம் மூலமா நான் கத்துக்க வேண்டிய விஷயத்த நான் பெண்டிங் வைக்கிறேன். சோ அதனால நான் என்ன பண்றேன், இன்னொரு மாஸ்டரை பார்க்கும் போதோ இல்ல இன்னொரு நபரை நான் பார்க்கும் போதோ அப்போ அந்த லெசன் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கான சூழ்நிலை எனக்கு திருப்பியும் கிரியேட் ஆயிட்டே இருக்கு. அப்ப நான் என்ன பண்றேன், என்னோட லெசன் லேர்னிங்கை போஸ்ட்போன் பண்றேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த லெசனை நான் போஸ்ட்போன் பண்றேன். அப்படி நான் போஸ்ட்போன் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், எனக்கு அதுக்கப்புறம் பைப் லைன்ல கியூல நிறைய லெசன்ஸ் இருக்கு. அப்ப அது என்ன ஆகுது, தேக்கம் ஆகுது. அப்ப என்ன ஆகுது, அந்த தேக்கம் எல்லாம் என்ன ஆகுது, இந்த ஜென்மத்துல என்னால முடிக்க முடியல அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல நான் வந்து எடுத்துட்டு இருக்கணும். நீங்க ஷார்ப்பா இருங்க, எந்த நொடியில வேணாலும் நீங்க கற்றல்ங்கிறது உங்களுக்கு நடக்கும். சோ நீங்க லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். சரி, லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும்னா என்ன பண்ணணும் நானு அப்படின்னா, எனக்கு ஈகோலெஸ்ஸா இருக்கணும்.
100% நான் ஈகோலெஸ்ஸா இருக்கணும். ஓகேவா? என்ன விட சின்ன பசங்க, சின்ன குழந்தைங்க அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அவங்க தேர்ட் எக்ஸ்பீரியன்சஸ் அவங்க என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு ஸ்கூல்ல அது பண்ணேன்னு வந்து சொல்லுவாங்க, காலேஜ்ல அது பண்ணேன்னு வந்து சொல்லுவாங்க. I must have the patience. நான் உட்கார்ந்து நிதானமா அவங்க சொல்றதை கேட்கணும். ஏன்னா அவங்க கிட்டையும் நான் ஏதாவது லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கணும். அடுத்தது ஃபுல் அவேர்னஸோட நான் இருக்கணும், அதாவது விழிப்புணர்வோட நான் இருக்கணும். இப்ப மைதிலி மேம் என்கிட்ட ஏதாவது சொல்ல வராங்க அப்படின்னா நான் 100% கான்சியஸா நான் லிசன் பண்ணணும். நான் சப்போஸ் லிசன் பண்ணல, என்கிட்ட அந்த அவேர்னஸ் இல்ல, அந்த கவனம் என்கிட்ட இல்ல அப்படின்னா அது காணாம போயிடும். சோ அதனால நம்ம என்ன பண்ணணும், 100% நம்ம கவனமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத வந்து லிசன் பண்றதுக்கு என்ன நானே பழக்கப்படுத்தி வச்சிருக்கணும். சோ அந்த கற்றல் அப்படிங்க. சரி, இந்த லிசனிங் வந்து மேம் பேசும்போது மட்டும்தான் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கிடையாது, அப்போ மட்டும் நடக்காது. ஓகேங்களா? அவங்க இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் பக்கத்துல சும்மா உட்காந்துருப்பேன். அப்ப கூட நான் அவங்கள அப்சர்வ் பண்ணலாம். இல்ல எனக்கு வீட்டுல போய் குக்கிங்ல இருக்கலாம், ஏதாவது மிஸ்டேக்ஸ் ஆகும், அதுக்கு அந்த குக்கிங்ல ஏதாவது ஃபிளாப் ஆகும். அதுல வந்து என்ன ஃபிளாப் ஆயிடுச்சுன்னா okay, that's okay, no problem. அந்த ஃபெயிலியர் அக்செப்ட் பண்ணிக்கிறதும் ஒரு லெசன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபிளாப் ஆகட்டும், நான் இன்னைக்கு சாம்பார் வச்சேன், உப்பு போட்டு ஃபுல்லா சொதப்பிட்டேன், அவங்களால சாப்பிடவே முடியல ஃபேமிலியில, ஓகே நோ ப்ராப்ளம், அடுத்த ஆல்டர்னேட் யோசிச்சுக்கலாம். அது வேஸ்ட் ஆயிடுச்சு, ஆமா அது மிஸ்டேக் ஆயிடுச்சு, தப்பாயிடுச்சு, என்ன பண்ண முடியும், let me accept it, அவ்வளவுதான். அந்த அக்செப்டன்ஸ் கொண்டு வரதும் ஒரு லெசன் தான். இதுல என்ன அந்த இடத்துலயும் நான் துவண்டு போய் அப்செட் ஆகி நான் உட்காரக்கூடாது, அதுவும் ஒரு லெசன். அப்புறம் இன்னொன்னு, நல்லா பாராட்டு, உடனே நான் மேல போக கூடாது. பத்ரிஜி அதை பாப்பாரு, வர்றாங்களா, நான் வீட்டுக்குள்ள அப்படியே வருவாரு, வந்ததையுமே பாப்பாரு, அப்படியே அப்படியே பாக்குறதுலயே ஸ்கேனிங் ஆயிரும். நான் வந்து என்ன ஆரா எப்படி இருக்கு அப்படின்னு, ஈகோவா இருக்கமா, இல்ல எல்லாம் ஏற்கனவே படிச்சுட்டுங்கிற ஆட்டிடியூட் இருக்கா மனசுக்குள்ள, இல்ல என்ன ஏதாவது எம்டியா கப்பா எம்டியா வச்சிருக்கா, எம்டியானா ஐயோ இன்னும் நான் லேர்ன் பண்ணிக்க நிறைய இருக்கு அப்படிங்கிற மனசோட நான் இருக்கேனா, இல்ல நான் தான் அன்னைக்கே உங்களை பாத்துட்டேன்ல, எனக்கு இதெல்லாம் தெரியும், நான் ஏற்கனவே படிச்சுட்டேன், நான் இத்தனை புக் படிச்சிருக்கேன், எனக்கு தெரியும் அப்படிங்கிற மனநிலையில எண்ணத்தோட நான் இருக்கேனா அப்படிங்கறதெல்லாம் அவர் ஸ்கேன் பண்ணிடுவார். பார்த்த செகண்ட் அப்ப வந்து என்ன பண்ணுவாரு, எதுவும் பேச மாட்டாரு, திட்ட வேண்டிய இடத்துல திட்டுவாரு, இக்னோர் பண்ண வேண்டிய இடத்துல இக்னோர் பண்ணிட்டு போயிடுவார். சோ நான் ஆகாயத்திலையும் பறக்க முடியாது, கீழே போய் துவண்டும் நான் உட்கார முடியாது. சோ அப்ப நான் என்ன பண்ணணும், என்னோட மனச அங்கதான் நான் மிடில் பாத் அப்படிங்கிறத நான் கொண்டு வரணும். அப்போ என்னுடைய மனசை நான் வந்து சமநிலையில வச்சிருக்கிறேன்னா அந்த புரிதல் வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா நான் கத்துக்கவே மாட்டேன்னு பின்னாடி தேங்கி நிக்கிறேன் பாத்தீங்களா, அந்த இடத்துலதான் என்னோட முட்டாள்தனம் வேலை செய்யுது. நான் எப்படி தேங்கி நிப்பேன்னு நினைக்கிறீங்க? எனக்கு ஏற்கனவே தெரியும்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறது, இந்த புக்கு தானே நான் ஏற்கனவே படிச்சிட்டேன்பா அப்படின்னு. ஒரு சிலர்கிட்ட புக்கு நீங்க வந்து என்ன மேம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் போய் சரி நீங்க என்ன புக் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா, எவ்வளவு வருஷமா தியானம் பண்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா 10 வருஷமா நான் தியானம் பண்றேன், 6 வருஷமா பண்றேன், இல்ல 4 வருஷமா பண்றேன் அப்படின்னா, அப்ப நீங்க என்னென்ன புக்ஸ் படிச்சிருக்கீங்க எனக்கு சொல்லுங்க. நான் உண்மையாலுமே இன்டென்ஷன் என்னன்னு கேட்பேன்னா வந்து புக்ஸ் வந்து என்ன படிச்சிருக்காங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. பட் அவங்க கிட்ட பார்க்கும்போது அந்த புக் ரீடிங் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. பட் தியானம் சஜ்ஜன சங்கத்தியம் மட்டும் பத்தாது ஃப்ரெண்ட்ஸ், சுவாத்தியாயமும் அங்க இருக்கணும். அந்த சுவாத்தியாயமும் இருந்தால் மட்டுமே நம்மளோட லேர்னிங் ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிறது தான். ஸோ ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இவ்வளோ ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன் அப்படின்னா, என்னோட கற்றல் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லயும் அது ஓப்பன் அப் ஆகும். திடீர்னு நான் சாங் கேட்பேன், டிவியில பார்ப்பேன், அங்க வந்து நல்ல மியூசிக் போட்டிருக்காங்க, அதை என்னால லிசன் பண்ண முடியும். வா, இந்த மியூசிக் ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்சர்வ் பண்றோம், அதை ரசிக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு லேர்னிங் நடக்குது. ஒருத்தர் வந்து நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, கொரியோகிராஃபி நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு லேர்னிங் நடக்குது. ஸ்கிரீன் பிளே நல்லா இருக்கு அப்படின்னா அதை பார்த்து நம்ம ரசிக்கிறோம் அப்படின்னா அதுல ஒரு இருக்கு. பைக் ரேசர்ஸ் வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்க ஓட்டுற ஸ்கில் இருக்கு பாருங்க, அதை அப்சர்வ் பண்றோம் அப்படின்னா வா, what a tremendous riding அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த அளவுக்கு அதை வந்து அப்சர்வ் பண்றோம். Again we are learning something from them. Learning அப்படிங்கிறது it is a wide spread, எல்லா இடத்துலயும் லேர்னிங் இருக்கு. ஸோ எல்லா நூக் அண்ட் கார்னர் லேர்னிங் இருக்கு. நீங்க உங்க வீட்டுல குழந்தைங்க கிட்ட புக்ஸ் எடுத்து படிச்சு நீங்க அவங்க வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பாங்க, இல்ல எல்கேஜி யூகேஜி படிப்பாங்க. அட அவங்களுக்கு என்ன தெரிய போகுது, அவங்களுக்கு எல்லாம் ஒன்னும் தெரியாது, பேசாம இரு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படி கிடையவே கிடையாது. அவங்களுக்கு வந்து 13-14 இயர்ஸ் ஆகுற வரைக்கும் சகஸ்ரா கம்ப்ளீட் ஓப்பன்ல இருக்கும். எனி மூமெண்ட் அவங்க வந்து மாஸ்டரியை வந்து அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த நாலேஜ் வரணும்னாலும் நம்ம கிட்ட அந்த லேர்னிங் ஆட்டிடியூட் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதுதான் பத்ரிஜி இந்த வீடியோ சொல்ல, ஒவ்வொரு ஈவெண்ட்லயும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயும் நம்ம அவேர்னஸோட இருக்கணும், ஈகோலெஸ்ஸா இருக்கணும், லேர்னிங் ஆட்டிடியூடோட நம்ம இருக்கணும். அப்பதான் நம்ம கத்துக்க முடியும். இதுல இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நிக்காம பேசிட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து சம்டைம்ஸ் வந்து we can't even find any concrete information எதுவுமே இருக்கவே இருக்காது, ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் இன்ஃபர்மேஷனே இருக்கவே இருக்காது. ஆனா நிக்காம பேசிட்டே இருப்பாங்க. ஒரே விஷயத்த 1000 தடவை சொல்லுவாங்க, 100 தடவை சொல்லுவாங்க. ப்ளீஸ் எம்பத்தைஸ். அவங்க வந்து மத்தவங்களோட இடத்துல இருந்து யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல. அதுவும் ஒரு ஈகோசென்ட்ரிக் ஆட்டிடியூட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் அந்த மாதிரி பேசாதீங்க. அதுக்குதான் வந்து பத்ரிஜி வந்து வாக்ஷேத்திரம், அது இப்ப தமிழ்ல வந்து சொல்லுலகம் அப்படின்னு டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு. ஸோ ப்ளீஸ் அதை ரீட் பண்ணுங்க. வாக்ஷேத்திரம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்க வார்த்தைகள் வேஸ்ட் பண்ணாதீங்க, உங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. கீப் your mouth, அதாவது எவ்வளவு மேக்சிமம் வந்து உங்களோட வாயை வந்து திறக்காம அமைதியா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது, அந்த அளவுக்கு எனர்ஜி கன்சர்வ் ஆகும். Because அந்த வேலையை நீங்க செய்யும் போது உங்களோட லேர்னிங்கோட வித் ஆஃப் நாலேஜ்னு சொல்லுவாங்க, அதாவது நாலேஜ்னுடைய இது வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையவே கிடையாது. ஸோ வந்து லேர்னிங் அப்படிங்கிறது, கற்றல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஸோ அந்த லேர்னிங் ஆஸ்பெக்ட் எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கணும். நம்ம மத்தவங்களுக்கு ஈஸியா அட்வைஸ் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் க்ரோ ஆகிறதுக்கு என்ன பண்றேன், நான் என்ன வேலையை என்ன செய்யறேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத என்ன அப்சர்வ் பண்ண எனக்கு தெரியணும். என்னோட மிஸ்டேக்ஸை நான் வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். என்னோட ஸ்கில்ஸை நான் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு நான் ஒர்க் ஹார்ட் பண்ணணும். அதுக்காக நான் வந்து மென்டலா நான் நிறைய நிறைய ஹோம்ஒர்க் பண்ணணும். அந்த அவேர்னஸ் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு ஒவ்வொரு க்ஷணமும் நான் வந்து ரெடியா இருக்கணும். அந்த ரெடினஸ் டு லேர்ன், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த ரெடினஸ் வந்து இருந்துட்டே இருக்கணும். அது எப்போ அந்த ரெடினஸ் வரும்னா நம்ம கிட்ட ஈகோ இல்லாம இருக்கிறப்பதான்.